எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் சங்கரமடத்திற்கு வருகை புரிந்து அவருக்கு சங்கரமடம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்ட பின் காஞ்சிபுரம் சங்கர மடாதிபதி ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளை சந்தித்து ஆசி பெற்றார். அதனைத் தொடர்ந்து இருவரும் 15 நிமிடங்கள் தனிமையில் உரையாடினர். அதன்பின் அமைச்சர் வே. முருகனுக்கு சங்கரமடம் சார்பில் சால்வை அணிவிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.
காஞ்சி மகா பெரியவர் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் அவங்க வெளியில் டூரில் போயிருந்தாங்க. அவங்க இப்போ வந்து இங்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. தேர்தல் பணியில் இருந்ததுனால அவங்கள உடனடியாக வர முடியல. இப்போ இன்றைக்கு வந்து காஞ்சி மகா பெரியவர்கிட்ட அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு உலக நன்மைக்காகவும் மக்களினுடைய நன்மைக்காகவும் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி 400 தொகுதிகளில் வெற்றி பெறுவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. மூன்றாவது முறையாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராவதும் உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதற்காகவும் வேண்டிக் கொண்டு வந்திருக்கிறோம். ஏன்னா அப்போ எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிபெண்டன்ட் அமைப்பு. எலெக்ஷன் கமிஷன் ஒரு நேர்மையான தேர்தலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எலெக்ஷன் கமிஷனில் பல தேர்தல்களில் இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு பாராராக இருந்தால் திமுக எப்படி இங்கே ஆட்சிக்கு வந்திருக்க முடியும்? காங்கிரஸ் எப்படி கர்நாடகாவில் ஆட்சிக்கு வந்திருக்க முடியும்? அதெல்லாம் வந்து ஒரு தவறான தகவல்களை அரசியல்வாதிகள் சொல்லக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் அவர்களுடைய வேலையை நேர்மையாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
சார், பாஜக அலுவலகம் முற்றுகையிட்டா பாஜகவினர் 10 பேராவது அங்க இருப்பாரான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து கொண்டு இருக்கேன்னு சொல்லி செல்வ பெருந்தகை இப்போ மதியம் சொல்லியிருக்காரு. அதை பத்தி
அதுக்கு நேற்று எங்கள் தலைவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு. அவங்க வர்றதா இருந்தால் அவர்களுக்கு தேதி முன்கூட்டி சொன்னாங்கன்னா அவர்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ணி வைக்கிறதுக்கான தயாராக இருக்கிறோன்னு எங்கள் தலைவர் சொல்லியிருக்கிறார். அவங்க வர்ற தேதி முன்கூட்டி சொன்னால் நல்லாயிருக்கும்.
அப்போ அதுதான், அப்போ வந்து இப்ப கமலாலயத்துல 10 பேராவது இருப்பாங்களா பாஜகவினர்? எனக்கு சந்தேகமா இருக்கு
வந்து பார்த்தா தானே தெரியும். கமலாலயம் இன்றைக்கு கட்சி பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு வளர்ந்து இருக்கிறது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அபரிதமான வளர்ச்சி அதெல்லாம் அவர் கமலாலயத்துக்கு வரும்போது தானே அவங்களுக்கு தெரியும்.
சார். இந்த பிரசாந்த் கிஷோர் வந்து பாஜக செய்தி தொடர்பாளர் சட்டம்
ஆனால் மற்றவங்களெல்லாம் கேட்க சொல்லுங்க, நான் போதும்ண்ணா.
அது கொஞ்சம் ஒன்றும் இல்லை, அதை பத்தி இல்லை.
ஆ ஆ ஆ சரி சொல்லுங்க. என்ன
பாஜகவின் செய்தி தொடர்பாளர் பிரசாந்த் கிஷோர் நியமிச்சிருக்காங்க, அதை பத்தி நீங்க என்ன சார்?
யார் சொல்றா அது?
எனக்கு அபிஷியலா வந்து லெட்டர் வந்திருக்கீங்க, ட்விட்டர்ல போட்டிருக்காங்க சார்.
யார் சொன்னா?
இன்னைக்கு பிரசாந்த்
ஆனால் அது நான் இன்னும் பார்க்கலன்னா நான் பார்த்துட்டு சொல்றேன். பிரசாந்த் கிஷோரா தேசிய செய்தி
செய்தி, ஆமா, செய்தி பாஜகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் அறிவிச்சதா போட்டிருக்காங்க, அறிவிச்சுதான் போட்டிருக்காங்க, ட்விட்டர்ல போட்டிருக்காங்க.
அறிவிச்சிருக்காங்களா? இது அஃபீஷியலாக வந்திருக்கா? நான் காலையிலேருந்து வந்திருந்தா வரவேற்கத்தக்கது.
அதுதான்.
என்ன,
பாஜக வேட்பாளர் வெற்றி பற்றி சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறப்போகிறது. யாரும் எதிர்பார்க்காத ஒரு வெற்றி, ஒரு வரலாறு. இந்த தேர்தல் ஒரு வரலாற்றை பதிக்கப் போகின்ற தேர்தலாக இருக்க போகிறது.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.